சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
137வது குறள்.
137னா 100னா 100,
100ன்னா எவ்வளவு? 30ன்னா எவ்வளவு?
30,
7ன்னா
7, 107.
137. ஓகேயா? ஒழுக்கத்தின்
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்துவர்
எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி.
எய்தா பழி எய்தா பழி.
நம்ம 14வது அதிகாரம் ஒழுக்கமுடைமை படிச்சுன்னு இருக்கோம்.
ம்
ஒழுக்கம்
ம்
நம்ம உயிரை விட மேலானது.
ம்
நம்ம அதை அப்படி காப்பாற்றணும்.
ம்
உயிர் இல்லாதவனை எப்படி இந்த உலகத்துலேருந்து தூக்கி போட்டுருவாங்க, கண்ணுக்கு எட்டாமல் கண்ணுக்கு தெரியாமல் மறைச்சிடுவாங்களோ, அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாதவனையும் யாரும் பார்க்க விரும்ப மாட்டாங்க, பழக விரும்ப மாட்டாங்க, பேச விரும்ப மாட்டாங்க.
ம்
யாரோட ஐம்பொறிகளையும் இந்த ஒழுக்கம் கெட்டவங்கிட்ட செலுத்த மாட்டாங்க.
ம்
கண்ணால் பார்க்க மாட்டாங்க, காதால் அவனை பற்றி பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்
ஐயோ அவன்கிட்ட போனாலே நாத்தம் நாறுது, குளிக்கிறானா இல்லையா தெரில, தண்ணி அடிக்கிறானான்னு தெரில, பேட் ஸ்மெல் அடிக்குது அப்படின்றவாங்க.
ம்
அந்த மாதிரி சரியா அவங்க குடும்பத்தையும் ஒதுக்கி வச்சுடுவாங்கன்னு சொன்னோம்.
ம்
அவன் ஒருத்தன் பண்ணுற தப்புனால எல்லாருக்கும் கெட்ட பேர் வந்துடும்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம்.
சரியா? பிரகலாதன் குட்டியூண்டு பையன்தான்.
பிரகலாதன்னா
பிரகலாதன் குட்டியூண்டு பையன், நரசிம்ம அவதாரம் எடுத்தாரே மகாவிஷ்ணு, அவனுக்காக தானே.
ஆ ஆ
அந்த குட்டி பையனுக்காக அவனோட ஒழுக்கம் என்ன?
ம்
ஹரிபஜனை பண்ணணும், சுவாமியை பூஜை பண்ணணும்.
ம்
சுவாமியால் தான் ஏதானு ஒரு இப்போ ஒரு கம்ப்யூட்டர் பார்க்குறோம், கம்ப்யூட்டரில் யாரானு ஒருத்தர் பண்ணியிருக்காங்கல்ல, தலகாணியை பார்க்குறோம், தலகாணியை யாரோ ஒருத்தர் உற்பத்தி பண்ணியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி இந்த உலகத்தை பார்த்த உடனே இந்த உலகத்தையும் யாரோ ஒருத்தர் தானே உற்பத்தி பண்ணியிருக்கணும்.
ம் ம் ம்
இந்த ஆச்சரியமான நிலா, வானம், நட்சத்திரம், பூகம்பம், தண்ணி, காற்று, இப்படி பூமியே ஆடும்.
ம் ம். பூகம்பம்னா ம்
இது எல்லாத்தையும் ஒருத்தர் பண்ணியிருக்காருங்கிற நன்றி இருக்கணும் இல்லையா?
ம் ம்
அந்த ஒரு ஞானம் இருக்கணும் இல்லையா? அப்படி ஒருத்தர் இருக்கார், அவர் தான் மகாவிஷ்ணு அப்படின்னு சொன்னாவன்.
ம்
அவங்க அப்பா என்ன சொன்னார்? அப்படிலாம் கிடையாது, நான் எல்லாரையும் ஜெயிச்சிட்டேன், ஒரு தேவர்களும் என்னை மிஞ்சி கிடையாது, நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பூஜை பண்ண சொன்னான்.
ம்
அப்பாவுக்கு பூஜை பண்ணணும், நமஸ்காரம் பண்ணணும், அதை நான் ஒத்துக்கிறேன். பித்ருதேவோ பவா, பெரியவாளுக்கு மரியாதை கொடுக்கணும், அப்பாவுக்கு தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ம் ம் ம்
ஆனால் சான்றோனாக்குதல் தந்தையின் கடன். நீங்கள் தப்பான வழி காமிக்கக்கூடாதுப்பா, நீங்கள் சுவாமி இல்லை,
ம் ம்.
சுவாமி படைப்பில் நீங்களும் ஒருத்தர், எல்லாருக்குள்ளேயும் சுவாமி இருக்கார்.
ம். ம்.
ஆனால் நானும் சுவாமின்னு வேணால் நீங்கள் சொல்லிக்கலாம், நானே சுவாமின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு அப்பாவுக்கே சொல்லித்தர அளவுக்கு ஞானம் பிரகலாதன் குட்டி பையனுக்கு.
ம். ம். ம்.
அந்த ஒழுக்கத்தை அவன் எடுத்துட்டான்.
ம்.
அவனை வந்து எல்லாரும் விரும்பி விரும்பி பாடசாலையில் போனாலும் எங்கே போனாலும் அவனுக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
சரியா?
ம்.
அந்த மாதிரி அவன் எடுத்துட்ட இந்த மாதிரி ஒழுக்கத்தில் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தனி மனித ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கம்னா நீ சுத்தமாக இருக்கிறது, நீ சுகாதாரமாக இருக்கிறது, நல்ல ட்ரெஸ்ஸை துவச்சி கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு போட்டுக்கிறது, கூழானாலும் குளித்து குடின்னு குளிச்சுட்டு குடிக்கிறது, எதுவாக இருந்தாலும் சாப்பிட்றதா இருந்தாலும், காலம்புற சூரியனுக்கு முன்னாடி எழுந்துக்கிறது, இதெல்லாம் வந்து அந்தந்த குடும்பத்தில் மாணவர்கள் எப்படி இருக்கணும், கல்யாணம் ஆனவங்க எப்படி இருக்கணும், வயசானவங்க எப்படி இருக்கணும்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு.
ம். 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 ம்.
டூஸ் டோன்ட்ஸ், அதை ஃபாலோ பண்ணணும்.
ம். ம்.
இதை வச்சுட்டு சமுதாயத்தில் போய் பழகும்போது, இதோ இப்போ பாரு, யாரும் எல்லாருப்படியும் கை கொடுத்துக்கிண்டு கட்டி பிடிச்சிக்கிண்டு அமக்கலம் பண்ணின்னு இருந்தாங்க.
ம்.
இப்போ என்னடான்னா ரோட்டில் போனாலே எல்லாரும் இந்த முஸ்லீம்ஸ்லாம் போட்டுப்பாங்களே பர்தா, அது மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி மூஞ்சியை மாஸ்க்கு மூடி, உடம்புல யாரும் யார் மேலேயும் பட்டுக்கக்கூடாது, தொட்டுக்கக்கூடாது, கிட்ட போகக்கூடாது, நம்ம கையாலே நம்ம மூஞ்சியை தொடக்கூடாது, கையை அப்பப்போ அலமின்டே இருக்கணும்.
ம். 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 ம்.
அந்த மாதிரிலாம் இதை தான் சுத்தம்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லி கொடுத்தது.
ம்.
நெகட்டிவ் வேவ்ஸ் இருக்கும், கஷ்டப்படுறவங்கெல்லாம் மனசு வருத்தத்தில் இருக்கிறவங்க.
நம்ம அப்பா கேட்கல, இப்ப எல்லாரும்.
இப்போ அதை டாக்டர் சொல்லி இன்ஃபெக்ஷன் அப்படின்னு ஒரு இன்ஸ்பெக்ஷன் வச்சோடனே எல்லாரும் கேட்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தரில் ஒருத்தர்லாம் இப்போ கை கொடுத்துக்கிறதில்ல, ஹஸ்பண்டை ஒய்ஃபு தொடுறதில்ல, ஒய்ஃபை ஹஸ்பண்டை தொடுறதில்ல, அந்த மாதிரி ஆகிடும் போல இருக்குது இப்போ போகிற போக்கை பார்த்தா. அம்மா அப்பாவே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹாய் பாய் சொல்லிட்டு தூரத்துலேருந்து நீ அங்கேயே இரு நான் இங்கேயே இருக்கேங்கிறாங்க.
ம்.
என்னமோ இடைவெளி, சோஷியல் டிஸ்டன்ஸ், அந்த மாதிரி.
சமூக இடைவெளி.
இப்போ அது ஒழுங்கு. இப்போது
ம்.
இன்றைக்கி இருக்கிற ஒழுங்கு என்ன, அது வந்து காலாச்சாரம்னு சொல்லுவாங்க. ஆச்சாரம்னா ஒழுங்கு, சுத்தமான எப்படி இருக்கணும்னு.
காலாச்சாரம்னா ம். சுத்தமான ஒழுங்கு.
காலாச்சாரம்னா காலத்தில் அந்தந்த காலத்துக்கு என்னென்ன ஒழுக்கம்னு சொல்லியிருக்காலோ அதை ஃபாலோ பண்ணணும்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது.
ம்.
சரியா? காலாச்சாரம் இந்த காலம் வந்து ஒரே உலகம் முழுக்க வியாதி பிடிச்சிருக்கிற காலம்.
ம்.
அதனால இப்போ உலகத்துக்கு என்ன அட்வைஸ் சொல்கிறாங்களோ அந்த ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்கிறோம்.
ம். ஆ.
அதனால் இந்த இப்போ பாரு, நம்ம வீட்டில் இருந்தவங்க அத்தனை பேர் சொன்னதையும் கேட்காம தவறி போய் விட்டோம். காலம்பரை எழுந்தவொன்னு சீக்கிரமாக எழுந்துக்கோங்க, பல்ல தேய்ங்க, தேங்காய் எண்ணெய் தடவிண்டு குளிங்க, உடற்பயிற்சி செய்யுங்க, யோகா எக்ஸசைஸ், யோகாபியாசம், சூரிய நமஸ்காரம், பத்மாசனம், அதெல்லாம் சேர்த்து தான் நம்ம சந்தியாவந்தனத்தில் வச்சுருந்தாங்க.
ஆ. உடற்பயிற்சியா? ம்.
வீட்டு வேலையிலெல்லாம் எக்ஸசைஸை வச்சுருந்தாங்க.
ம்.
குனிஞ்சு பெருக்கிறது, தரையை உக்காந்து துணியை போட்டு துடைக்கிறது, அதுக்கப்புறமா வந்து சமையல் பண்ணும்போது அவங்களே உக்காந்துன்னு மாவு அரைக்கிறது, அம்மி அரைக்கிறது, எல்லா துணி துவைக்கிறது, எல்லா எக்ஸசைஸும் இருந்தது. நம்ம இன்றைக்கி எல்லா எக்ஸசைஸையும் மிஷினை பண்ண சொல்லிவிட்டு நம்ம சும்மா உக்காந்துட்டோம்.
ம் ம்
அதனால் மிஷின்லாம் நல்லாயிருக்கு, அது எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதில்ல, அதனால் அது நல்லாயிருக்கு.
ம் ம் ம்
நம்ம வந்து அதை விட்டுவிட்டு இப்போ தனியாக எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறார் டாக்டர்.
ம் ம்.
கோயிலில் போய் பிரதட்சணம் பண்ணிகிட்டு இருந்தோம், கிரிவலம்னு பண்ணிகிட்டு இருந்தோம், மலையை சுற்றுறது, அந்த மாதிரிலாம் மலையை ஏறி இறங்கின்னு இருந்தோம்.
கிரிவலம்னா? ம்
காலார மலையேற வைப்பாண்டி அப்படின்னு இந்த மாதிரி குன்று இருக்கும் இடமெல்லாம் அதெல்லாம் பழக்கம்லாம் போயிடுது.
ம் ம்
இப்போ என்ன ஆச்சு, அதெல்லாம் இப்போ டாக்டரை சொல்கிறார்.
ம்
ஃபேமிலியில் அம்மா அப்பா தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பான்னு சொன்ன ஒழுக்கத்தெல்லாம் கேட்கல.
ம்
அதனால இப்போ வந்து டாக்டரை சொல்லி அந்த ஒழுக்கம் வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் வருது. வாக்கிங் போங்க, ஸ்விம்மிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க,
ம்
இத்தனை மணிக்கு மேலே சாப்பிடாதீங்க, நைட்டு தூங்கணுங்கிறத மனுஷனுக்கு ஒரு டாக்டரை சொல்லித்தர வேண்டியிருக்கு. ஏன்னா மனுஷன் இப்போ தூங்குறத விட்டான்.
ம்.
அதான் இந்த
இந்த கேம் எல்லாம் போயிடலாம்.
கேமு, சினிமா, ஐடி கம்பெனியில் கம்ப்யூட்டர் சயின்ஸில் வேலை பார்க்குறேன்னு ஒரே அமக்கலமாக இருக்குது.
ம் ம்
அதனால் வீட்டில் சொன்னதை கேட்கலன்னா நீ வெளியில் போய் எங்கே படித்து 4 பேர் கூட ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சிருந்தாலும் இதுதான் ஒழுக்கம்தான் உன்னை காப்பாற்றுங்கிறத இப்போ நம்ம எல்லோரும் தெரிஞ்சுன்னு இருக்கோம்.
ம் ம்
அதுக்கப்புறமா வந்து தாத்தா வந்து இதில் ஒழுக்கம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த தனி மனித ஒழுக்கம், உங்கள் அப்பா அம்மா, நீங்கள் வந்து இந்த விவசாயத்தில் இல்லை செருப்பு தைக்கிறேன், இல்லை கார் உற்பத்தி பண்ணுறேன், பொம்மை உற்பத்தி பண்ணுறேன், உற்பத்தின்னா உண்டு பண்ணுறது அதெல்லாம் செய்கிறது, அந்த மாதிரி விவசாயம் அந்த மாதிரிலாம் இருக்கேன் அப்படின்னா வந்து அதுக்கு தகுந்த ஒழுக்கம் வந்து அந்த வீட்டில் இருக்கும்.
ம். உருப்படத்தினா? ம்
இப்போ இந்த நெசவு புடவையெல்லாம் பண்ணுறாங்கல்ல, புடவை வேஷ்டிலாம், அவங்கெல்லாம் 10 மணிக்கு எழுந்து துணி பண்ண மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா காலம்பரை அந்த சில் கிளைமேட் இருக்கும்போது பண்ணினாதான் அந்த நூல்லாம் பிஞ்சு போயிடாமல் ஜம்முன்னு வரும்.
ம் ம் ம்.
அதனால காலம்பரை எழுந்து அவங்க நெசவு தொழில் பண்ணுவாங்க.
நெசவுனா?
நெசவுன்னா துணி பண்ணுறது, சரியா?
ம்
அந்த பரம்பரையில் இருக்கிறவங்க அதுக்கு தான் வந்து 4 அந்த சமுதாய பிரிவுகள் வச்சுருந்தாங்க, தொழில் பிரிவுகள்னு. இந்த மாதிரி உற்பத்தியாளர்கள், இவங்கள்ட்டேருந்து வாங்கி வேறு ஒருத்தங்கள்கிட்ட போய் விற்று அவங்கள்ட்டேருந்து காசை வாங்கி இவங்களுக்கு கொடுக்குறவங்க பிஸ்னஸ் பீப்புள், வைசியாள்னு சொல்கிறோம்.
ம்
அதுக்கப்புறமா இவங்கள்ட்டேருந்து காசை வாங்கி இவங்களையே காப்பாற்றுற தொழில் பண்ணுற க்ஷத்ரியர்கள், கவர்மெண்ட்டு.
ம்
இவங்களுக்கு எல்லாருக்கும் என்னென்ன படிக்கணும், என்னென்ன நம்ம நாட்டு கிளைமேட்டுக்கு சாப்பாடு முறைகள், ஒழுக்க முறைகள், ட்ரெஸ்ஸு முறைகள், பணத்தை மக்கள்கிட்டேருந்து வசூல் பண்ணுறது எப்படி, மக்களுக்கு என்னென்னலாம் சர்வீஸ் பண்ணி கொடுக்கணும், இந்த தப்பு பண்ணினா யார் யாருக்கு என்னென்ன தண்டனை கொடுக்கலாம், இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் போட்டு அதுலேயே படித்து படித்து ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கிறது சயின்ஸு டெவலப்மெண்ட்டு இல்லைலாம் இருக்கிறவங்க கல்வியாளர்கள்.
ம் ம்
அன்றைக்கி வந்து பிராமணர்கள்னு பேர் வச்சுருந்தாங்க, சரியா?
ம்
எஜுகேஷனிஸ்ட், ரிசர்ச் ஸ்காலர்ஸ், அந்த மாதிரிலாம்.
ம்
அவங்களுக்குள்ளாமல் வந்து அவங்கவுங்க ஃபீல்டில் அந்த ஒழுக்கம் மட்டும் இருந்ததுன்னா பெரிய ஆளாயிடலாம்.
ம்
சரியா? இப்போ இன்றைக்கி முடியல 95 வயசு அந்த ஆச்சு கலைஞர் தாத்தாவை எல்லோரும் ஃபேமஸாக சொல்கிறாங்கன்னா அவர் காலம்பரை எழுந்திருப்பார். அவர் என்ன தெரியுமா சொன்னார்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. சீக்கிரமாக எழுந்துக்கிறவனுக்கு 4 மணிக்கு எழுந்திருக்கிறவனுக்கு 4 வந்து பெரிய நாள் கிடைக்கும், 2 2 நாள் கிடைக்கும் ஒரு நாளைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
பெரிய நாள் கிடைக்கும்.
நம்ம காஞ்சிபுரத்தில் மகாபெரிவா உமாச்சி தாத்தா அப்படித்தான் 3 மணி நேரம் தான் தூங்குவா.
3 மணி நேரம்னா
3 hours தான் தூங்குவா. அந்த மாதிரி அவங்கவுங்க பரம்பரைக்குன்னு இருக்கிற ஒழுக்கம், சமுதாய ஒழுக்கத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி கொடுத்தோம் நம்ம.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டோ இஷ்டப்பட்டோ நீ இந்த ஒழுக்கத்தை தான் விடாமல் நீ ஃபாலோ பண்ணணும்.
ம்
இல்லை அப்படின்னா இந்த 4 தொழில் எல்லாம் எல்லோரும் அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருப்பாங்க. பிஸ்னஸ்காரனோ இல்லை விவசாயியோ இல்லை க்ஷத்ரியனோ இல்லை அந்த படித்த பிராமணனோ எல்லோரும் அவங்கவுங்க வேலையில் நாட்டுக்காக உழைச்சிட்டே இருப்பாங்க.
ம்
நீ வந்து தப்பாக போய் ஒழுக்கம் தவறி போயிட்டேன்னா அவ்வளோதான், ட்ரெயின் விசில் ஊதியாச்சு, அதுக்கப்புறமா வெயிட் பண்ணிகிட்டே இருக்க முடியுமா?
ம் ம்
ட்ரெயின் ஒழுக்கமாக இருந்தால் அந்த ட்ரெயினில் ஏறி போயிட்டே இருக்கலாம். பஞ்சுவாலிட்டிங்கிற ஒழுக்கம் தவறி போச்சுன்னா ட்ரெயின் போயிடும்.
ம்
அதே மாதிரி தான் இந்த 4 சமுதாயத்து மக்களும் உன்னை விட்டுட்டு போயிடுவாங்க, நீ இப்படியே இழிவு நிலைக்கு போயிடுவ அப்படின்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா வந்து பின்னாடி வந்து ஒழுக்கம் சின்ன சின்ன ஒழுக்கம் இதெல்லாம், இந்த பொய் சொல்லாமல் இருக்கிறது, திருடாமல் இருக்கிறது, கேர்ள்ஸை வந்து மரியாதை கொடுத்து நடக்கிறது.
ம் ம்
நம்ம சாஸ்திரம் வந்து வீட்டில் வந்து பொம்பளைங்களை பூஜை பண்ணணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து அவங்கள ராணி மாதிரி வச்சு பராமரிக்கணும், அவங்கள தனியாக மாட்டிக்க விட்டுறக்கூடாது, அவங்கள வந்து அப்பாவோ இல்லை புள்ளையோ இல்லை ஹஸ்பண்டோ எப்போதும் காப்பாற்றணும், அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கு.
ம்
அந்த மாதிரிலாம் இல்லாமல் தடால் தடில்னு பொம்பளைங்களை மரியாதை இல்லாமல் போட்டு அடித்து அடித்து ஒரு லேபர் மாதிரி பண்ணி வச்சுட்டா அவ்வளோதான், அது அந்த பாவம்.
ம்
இந்த மாதிரி என்னென்ன பண்ணினா என்னென்ன தண்டனை என்னென்ன பாவம்னு சொல்லியிருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சவங்க கஷ்டப்பட்டாவது நம்மளோட ஐம்புலன்களையும் அவங்க இஷ்டப்பட்டு, இப்போ நாயெல்லாம் எப்படி பிடிச்சி இழுத்துன்னு போகிறாங்கன்னு நேற்றுக்கு நீ சொன்னியே, நீனு நான் கூட அது இஷ்டத்துக்கு விட்டுட்டு இவங்க பின்னாடி பிடிச்சின்னு போகிறாங்க சொன்னேன். நீ என்ன சொன்ன? இல்லை அது போகக்கூடாத இடத்துக்கு போனால் அதை பிடிச்சி இழுப்பாங்கன்னு சொன்னேன்ல. அதே மாதிரி தான் நம்மளோட ஐம்பொறிகளும் வந்து போகக்கூடாத இடத்துக்கு பண்ணக்கூடாத வேலைக்கு எதான் பண்ணுறதுன்னா நம்ம புத்தியால் அதை பிடிச்சி இழுக்கணும். அப்படி பண்ணுறவன் தான் தீரன்னு, ஒரு வைராக்கியமாக இருக்கிறவன்னு போன திருக்குறள் முடியலன்னு சொன்னார் தாத்தா. இப்போ இந்த திருக்குறள் என்ன திருக்குறள் சொன்னார்? ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. பொய்யே சொல்ல மாட்டேன், ஏதான் ஒரு ஒழுக்கம் எடுத்துக்கணும், அதை மட்டும் எடுத்துட்டாலே போதும். எப்படி கெட்ட பழக்கம் கொஞ்சோண்டு ஆரம்பித்தா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை அப்படியே உள்ளே வந்து எல்லா கெட்ட பழக்கமும் வந்துருமோ, அதே மாதிரி தான் நல்ல பழக்கமும்.
ம் ம்
அதுதான் சொன்னார், மறந்து போன வேதத்தை கூட பிராமணன் வந்து திருப்பி படித்து தெரிஞ்சுன்றலாம்.
ம்.
அது மாதிரி தான். சரியா? அதே மாதிரி நல்ல பழக்கமும் ஒன்றே ஒன்றான்னு வந்ததுன்னா அப்புறம் ஒவ்வொன்றா உனக்கு நல்ல பழக்கம் வந்துடும், எல்லா நல்ல பழக்கமும் வந்துடும். அது மாதிரி ஒழுக்கத்தின் எய்துவர். என்னங்க இவ்வளோ ஒழுக்கம் சொல்கிறீங்க, பொய் சொல்லக்கூடாதுங்கிறீங்க, பொம்பளைங்களை மதிக்கணுங்கிறீங்க, அதுக்கப்புறமா திருடக்கூடாதுங்கிறீங்க, பஞ்சுவாலிட்டிங்கிறீங்க, பெரியவங்களை மதிக்கணுங்கிறீங்க, படிக்கணுங்கிறீங்க, காலம்பறை நிறையா ஒழுக்கம் இருக்குது. ஒரே ஒரு ஒழுக்கத்தை ஹரிச்சந்த்ரன் ஒரு ராஜா கடைப்பிடிச்சான். பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு ராமனுக்கு முன்னாடி பிறந்த அவங்க பரம்பரையில் பிறந்த ராஜா பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு இருந்தான். என்ன ஆனாலும் அவனை வந்து முனிவர்கள்லாம் வந்து சோதிக்கிறாங்க, பரீட்சை பண்ணுறது, அவனை எப்படியானு பொய் சொல்ல வச்சிடணும் அப்படின்னு. அதை தானே போன திருக்குறளில் தாத்தா சொன்னார். ஆனால் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, பொய் சொன்னால் நம்மளுக்கு கஷ்டம்தான், நரகம்தான், அடுத்த பிறவிலையும் சீப்படுவோம், நம்ம கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுண்டு என்ன அவன் என்ன பண்ணாலும் அவன் பொய்யே சொல்ல மாட்டேன்னு கடைசி முடியல இருந்துட்டான். உம்மாச்சிலாம் வந்து அவனை பரீட்சை பண்ணுறது, முனிவர் தாத்தாலாம் பரீட்சை பண்ணுறாங்க, அவன் ஒய்ஃபெல்லாம் அவன் விட்டுட்டு போக வேண்டியதாக இருக்குது, பிள்ளைங்களை விட வேண்டியதாக இருக்குது, இப்போ அவனோட ராஜ்யத்தை விட்டுட்டான், எவ்வளவோ கஷ்டம் வந்தது. சுடுகாட்டில் போய் ஒரு ராஜா வேலை செய்கிற அளவுக்கு போயிட்டான். இருந்தாலும் பொய் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற ஒரே ஒரு ஒழுக்கத்தை வச்சுட்டான். கடைசியில் சிவனே பரமேஸ்வரனே அவனுக்கு வந்து தரிசனம் கொடுத்து, இவ அத்தனை பேரும் உன்னை பரீட்சை பண்ணி எப்படியானு உன்னை பொய் சொல்ல வச்சிடணும்னு பார்த்தாங்க, நீ பெரிய தீரன், அதுலேருந்து நீ எஸ்கேப் ஆகி உன்னோட வைராக்கியத்தை நீ திடத்தன்மை எவ்வளோ ஸ்ட்ராங்காக நீ இருக்கங்கிறத நீ பண்ணி காமிச்சிட்ட, வெரி குட் பாய் அப்படின்னு. அதுதான் தேவருள் வைக்கப்படும். சரியா? அந்த மாதிரி அவனை வந்து பெரிய இன்னி முடியல நம்ம ஹரிச்சந்திரன் மகாத்மா காந்தின்னு ஒரு தாத்தா இருந்தாலே, சுதந்திரம் வாங்கி கொடுத்த வல்ல ஒருத்தர்
மகாத்மா காந்தினா
அப்படி ஒரு தாத்தா இருந்தார். அந்த தாத்தா வந்து ஹரிச்சந்திரனை வந்து பெரிய ஒரு உதாரணமாக எடுத்துட்டு அந்த தாத்தாவும் நான் பொய்யே சொல்ல மாட்டேன்னு இருந்தா.
ஹரிச்சந்திரனை பார்த்தா
அதே மாதிரி வந்து ச்ரவணகுமாரன் நினைக்கிறேன், இன்னொரு குட்டி பையன். இன்றைக்கி கூட நான் எப்பயோ நியூஸில் பார்த்தேன், அவங்க அம்மாவை சின்ன வயசில் இருக்கும்போது அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு வயசான காலத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேரையும் தராசு மாதிரி கட்டி எல்லா கோயிலுக்கும் அவங்களுக்கு எங்கே முடியலை, வயசானுக்கு முடியல அவங்களுக்கு. அதனால் அப்பா அம்மாவுக்கு ஓட பெரிய தெய்வம் கிடையவே கிடையாது. இந்த பண்டரிபுரம்னு ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்குது, ரொம்ப ஃபேமஸ்ஸு. அங்கே சந்திரபாகா பீமா நதின்னு ஒரு நதி கூட ஓடுறது. அங்கே வந்து அப்பா அம்மாவுக்கு சிஸ்ரூஷ பண்ணின்னு இருக்கார் புண்டலீகன் ஒருத்தர்.
அம்மா அப்பாவுக்கு கை கால் பிடிச்சி விட்றது, அவங்களுக்கு பால் தூத்தம் ஏதான்னு வேணும்னா எடுத்துன்னு வந்து கொடுக்குறது, அவங்களுக்கு அம்மாவுக்கு வயசாக எடுத்து தலை பின்னி விட்றது, அவங்கள குளிப்பாட்டி விடுறது, அவங்களுக்கு சமைச்சு போடுறது, இதெல்லாம் பண்ணின்னு இருக்காங்க. அப்போது கிருஷ்ணனே வந்து
யாருக்கு பண்ணிருக்கா?
அப்பா அம்மாவுக்கு புண்டலீகன் ஒருத்தர் பண்ணின்னு இருக்கார். அப்பா அம்மா கிருஷ்ணனே வந்து புண்டலீகா வா அப்படின்னு அவங்க கூட பேசணும், உன்னோட பக்தியை நான் மெச்சுறோம், நீ என்கிட்ட ரொம்ப கிருஷ்ண பக்தியில் ரொம்ப சூப்பராக இருக்க நீனு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, வா உன்னை கொஞ்சணும் அப்படின்னு கூப்பிட்றார். இவர் என்ன பண்ணிட்டார், வந்திருக்கிறது கிருஷ்ணன்னு தெரிஞ்சு போயிடுது. வாசலில் போனார். இப்போ இங்கே குடிசையில் இருக்கோம் நாங்கள், காட்டில் சேர் கீர் ஒன்றும் கிடையாது, ஒரு நிமிஷம் கிருஷ்ணா இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு செங்கற்கள் கிடந்தது. இந்த ரெண்டு செங்கற்கல்லை கொண்டு இப்படி வரிசையாக பக்கத்தில் வச்சு, நீ தரையில் நிற்காத, இந்த கல் மேலே ஏறி நின்றுக்கோ, நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு பார்த்துட்டு இருக்கேன், அவளுக்கு வந்து கை கால் பிடிச்சி விட்டு பால் கொடுத்து அவளுக்கு சாப்பாடு போட்டு பார்த்துட்டு இருக்கேன், அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் நான், அது முடியும் நீங்கள் வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டார். கிருஷ்ணன் கோச்சுக்கல. ஏன்னா மாதிருதேவோ பவா பித்ருதேவோ பவா, அம்மா அப்பா தாயிரு சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. பரசுராமர் கதையிலையும் இதே மாதிரி தான் வரும்.
அதுக்கப்புறமா தான் அதிதி தேவோபவா.
சரியா? பரசுராமர் கதையிலையும் இதே மாதிரி தான் வரும். அவ அம்மாவை வந்து அம்மாவையும் காப்பாற்றிடுவார், அப்பா சொல் பேச்சையும் கேட்பார் பரசுராமர்.
பரசுராமர்னா
சரியா? அந்த கதை இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதான ஒரு தர்மத்தை எடுத்துண்டா ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. பெரிய ஆளாக நீ உலகத்தில் எல்லாராலையும் மதித்து பாராட்டப்படுவ. எண்ணி முடியலும் பாரு, இவ்வளோ தலைமுறைகளாக கழித்து நம்ம இன்றைக்கும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிண்டு அவங்களெல்லாம் நம்ம பேசுகிறோம். சரியா? எவனானு ஒரு திருட்டு பையன், கெட்ட பையன், பொய் சொல்கிறவன், பொம்பளைக்கிட்ட வம்பு இழுக்கிறவன், ஏழைகள்கிட்ட போய் சொத்தை அடித்து பிடுங்குறவன், எங்கே பார்த்தாலும் அந்த சொத்து நம்மளுக்கு எடுக்கணும், ஐயோ அவன் சாப்பிட்றானே அதை நம்ம எடுத்துக்கணும், இந்த மாதிரி ஒரு கெட்ட குணம் இருக்கிற பசங்களை யாரான்னு இன்னி முடியல ஞாபகம் வச்சுட்டு இருக்கோமா?
அவங்கள பார்த்தாலே தெரிச்சு ஓடுறோம்.
அவனை ஞாபகமும் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. சமுதாயம் வந்து மக்கள் வந்து அவங்கள மறந்து போயிடுவாங்க. எவ்வளவோ ராஜாக்கள் வந்தாங்க. இதோ பாருங்க, இன்றைக்கி வந்து எம்ஜிஆர், காமராஜர், கக்கன் அப்படி ஒரு மந்திரி இருந்தார்.
கொக்கன்னா ம்
அந்த மாதிரி உயர்ந்த குணங்கள், நல்ல குணங்களோட ஒழுக்கத்தோட ஒரு ஃபால்ட்டே அவங்கள்ட்ட சொல்ல முடியாது.
ம்
அந்த மாதிரி இருந்தால் இன்னி முடியலும் நம்ம ஞாபகம் வச்சு பேசின்னு இருக்கோம்.
ம்
இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி.
ம்
ஒரே ஒரு கெட்ட பழக்கம் வந்துடுத்துன்னா, ஒருத்தன் வந்து இந்த என்னமோ பொய் சொல்கிற பழக்கம் மட்டும் உண்டு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோ, அவன் நல்ல பையன் சார், ஆனால் பொய் மட்டும் சொல்லுவான்
ம் ம்
அப்படி சொல்ல
அப்படி
ம்
முடியாது.
சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்
அதுக்கப்புறமா அந்த பையன்கிட்ட போய், தம்பி நீ வந்து சிகரெட்டு பிடிப்பியா?
ம்
இல்லைங்க சார், நான் சிகரெட்லாம் பிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் கூட அதை யாரான்னு நம்புவாங்களா?
ஆஹா,
ம்ஹும்.
ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு கெட்ட பழக்கம் என்ன?
பொய் சொல்றது.
பொய் சொல்கிற பழக்கம்.
அதனால அவன் சிகரெட் குடிப்பேன்னு சொல்கிறது நல்ல, அவன் பொய் சொல்கிறானா நிஜம்னு சொல்கிறானா, அதான் அவன்கிட்ட அந்த பழக்கமே இல்லாட்டினா கூட அவனை நம்ப மாட்டாங்க யாரும்.
ம். ம்.
இவன் பொய் தான் சொல்லுவான், என்னால் இவனு என்னென்னலாம் கெட்ட பழக்கம் இருக்கோ தெரில அப்படின்னு ஆகிடும்.
ம். ம். ம்.
ராவணன் பார் எவ்வளோ பெரிய சிவன் ஈஸ்வர பட்டம் வாங்கினவன் ராவணேஸ்வரன் அப்படின்னு, சரியா?
பங்களா. ம்.
அதே மாதிரி வாலி, அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க. இருந்தாலும் தம்பிக்கு வந்த சொத்தை வந்து நம்பாமல் ஒழுங்காக விசாரித்து நியாயம் வழங்காமல் சுக்ரீவனோட சண்டை போட்டான், கூட பிறந்த தம்பி கூட.
ம். ம்.
கடைசியில் என்னாச்சு?
வாழை அவ்வளோதான்.
எய்தாப்பழி, சம்மந்தமே இல்லாமல் வந்து ராமன் வந்து மறைஞ்சிருந்து அடிச்சு கொன்னான். அதுக்கு ராமனுக்கு ஒரு பழி. இன்னி முடியல எல்லாரும் ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்காங்க.
என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க?
ராமன் வந்து இப்படி நேருக்கு நேராக அவங்ககிட்ட சண்டைக்கு வந்தானா வாலி, அவனும் அவன் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட்டிருந்தான், இவன் எங்கேருந்தோ ஒளிச்சிருந்து அடிச்சு விட்டான் அப்படின்னு.
ம்.
அது மாதிரி ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒன்றை வச்சே நம்மளை கவுத்து விட்றதுக்கு உலகம் தயாராக காத்துன்னு இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால் சின்ன ஒரு ஒழுக்கம் கூட, ஒரு சின்ன தப்பு கூட நம்ம பக்கம் குறை சொல்லிடாமல் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் தாத்தா இந்த குறளில் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி.
ம். ம்.
இன்றைக்கி பாடத்தை நம்ம இங்கே இதோட முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.